எந்த ராசிக்கு எந்த திசை தலைவாசல் வைத்து வீடு கட்டி குடி போவது அல்லது மனை வாங்குவது சிறப்பு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். lingamvasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நிறைய வரைபடங்கள் இந்த சேனலில் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. அந்த வகையில் ஒரு மனை தேர்வு செய்ய போகிறீங்க, ஒரு இடத்த வாங்க போகிறீங்க அல்லது ஒரு வீடே நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ராசி சக்கரம் உங்கள்கிட்ட எப்போவுமே இருக்கும். ஸோ நீங்கள் கோவிலில் போயிட்டு குருக்கள் ஐயர் வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ மேச ராசி பரணி நட்சத்திரம் அப்படின்னா சக குடும்பானாம் சேமஸ்ய தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பா. ஸோ அந்த மாதிரி அந்த திசைக்கு உண்டான அமைப்பு வீடும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு எந்த திசை வாசல் அப்படின்றத நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க, வரிசையாக வந்து நான் வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு உண்டான அமைப்புல வந்து ராசிகளுடைய பெயர்கள், அதற்கு மேலே வந்து எந்த திசைங்கிறதை எழுதியிருக்கிறேன். ஸோ அதற்குண்டான திசையை நீங்கள் வைக்கும்போது அதற்குண்டான ஆகாரசன சக்தி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் மேச ராசியில பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் வந்து செவ்வாயினுடைய ஆட்சி வீடு, அந்த இடத்துல சூரியன் உச்சம் அடைகின்றார். அப்ப மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேசிங் தலைவாசல் யோகம். இப்ப ராசிக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கூடையவன் கிழக்கு வாசல், முன்னையே அதே இடத்துலயே கிழக்கு வாசல் வரும். அப்போ ஒருவேளை நீங்க சிம்ம லக்னமாக இருந்தால் மேசத்துல வந்து நீங்க ஈஸ்ட் ஃபேசிங் வாசல் ஒன்று. அப்போ ரிஷப ராசி வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்துல வசிப்பாங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீர்நிலைகள் அருகாமையில் இருக்கும். ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல் மேச ராசிக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஃபர்னிச்சர் கடை, அப்படி இல்லைன்னா அகலமான வீதியில் வந்து ஒரு கடவுன் பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த இதுக்கு வந்து பல் டாக்டர் இருப்பார், அறுவை சிகிச்சை நிபுணர் இருப்பார், கவர்மெண்ட் பில்டிங் இருக்கும். இது மேசத்துக்கு பொருந்தும். அது ஈஸ்ட் ஃபேஸிங் வாசல். ரிஷபராசிக்காரங்களுக்கு நீர்நிலைகள் இருக்கும். பெரும்பகுதியானவர்கள் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தில் வசிக்கிறதுக்கு உண்டான யோகம் உண்டு. ஸோ எப்போவுமே ரிஷபராசிக்காரங்க வந்து ஃபாஸ்ட் ஆக்டிவிட்டிஸ், நீர்நிலைகள் சார்ந்து துரு துருன்னு இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நெருப்பு மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து நெருப்பு நிலராசி. அப்போ வந்து இது வந்து தெற்கு திசை தலைவாசல் யோகம். ரிஷபராசிக்காரங்க வந்து நிலத்தை வாங்கி அம்மா செல்ல பிள்ளை, அம்மா கிட்ட தான் எதையுமே கேட்பாங்க. மனைவி ரெண்டாம் பட்சமாக கேட்பாங்க, மொதல் அம்மா கிட்ட தான் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்குவாங்க. அவங்ககிட்ட வந்து பாச பிணைப்பு இருக்கும், அவங்ககிட்ட நிறைய சண்டையும் போட்டுக்குவாங்க. ஸோ இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ மதர் பிள்ளை அப்படின்னு சொல்கிறது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா ரிஷபத்துக்கு பொருந்தும். தெற்கு திசை தலைவாசல் யோகம்.
ஸோ அதுக்கப்புறம் மிதுன ராசி மேற்கு திசை தலைவாசல் யோகம். பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கும், அகலமான வீதியாக வரும், அகலமான சாலை வரும். ஸோ இது வந்து west facing is the best facing. சனி பகவானுக்கு உண்டான திசை, ஆயுளை நீடிக்கும் திசை. ஸோ நீண்ட நாட்கள் இருப்பதற்கு உண்டான அமைப்பு கொண்ட திசை. நிறைய பேர் மேற்குன்னு சனி பகவானுக்கு உண்டான திசை ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அச்சப்படுவா. அதனால தாராளமாக இருக்கலாம். அப்புறம் வந்து ஊர்னு முடியும் அந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்கும்போது அந்த கோயம்புத்தூரில் நாங்கள் வாங்கியிருக்கிறோம், நிலையூர், ஆவியூர், கடலூர், பெங்களூர், மைசூரில் நாங்கள் இடத்த வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அமைப்பு. அதுக்கு அடுத்து கடகராசி. கடகராசிக்காரர்கள் வடக்கு வாசல் வைத்து வீடு கட்டி குடிபோவதற்குண்டான அமைப்பு சிறப்பு. நார்த் ஃபேஸிங் குபேரத்திற்கு பொருளாதாரத்தை வளர்க்கும் திக்கு. உதாரணத்திற்கு உங்களுக்கு வந்து புதன் திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லது. ஸோ இது சந்திரனுடைய வீடு, வெளிநாடு, நீர்நிலைகள் அருகாமையில் ஒரு சேனலாச்சும் போகும், ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், அது மாதிரி அமைப்பு இருந்து வாங்குவது நல்லது. ஸோ இவங்களும் வந்து அம்மா பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பெரியம்மாவோ சின்னம்மாவோ. அப்படி இல்லைன்னா அம்மாவையே வந்து ஆசீர்வாதம் பெற்று அவங்க வந்து எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் அம்மா இல்லைன்னா அவங்க ஃபோட்டோ வச்சுக்குவாங்க. ஸோ அவங்க பிளஸ்ஸிங்ஸாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. உண்மையிலேயே அதுதான் உண்மை. சாமி ஃபோட்டோங்கிறது சிறுசாக வச்சு அம்மா ஃபோட்டோ பெருசாக வச்சுருக்காங்களா, தவறு கிடையாது. ஒரு வீட்டுக்கு அடியன் போய் வாசு பார்க்க போயிருக்கும்போது பார்த்தோம்னாக்கா அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொன்னார். சாப்பாடு வச்சுட்டு வந்துட்டார். அப்புறம் முன்னே அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தார். அந்த ரூமில் அவங்க அப்பா இல்லை. ஸோ கடந்த அஞ்சு வருஷமாக மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு அவர் சாப்பிட்ற மாதிரியே அவர் நினைக்கிறார். ஸோ அவருக்கு யோகி யாருன்னா சூரியன் யோகி. ஸோ பாருங்க, ஜாதக அமைப்பில் வந்து வைநாசிகத்திற்கு உண்டான கோவில் அடியன்னு சொல்லுவேன். அவருக்கு யோகிய சூரியன். அப்பா அவங்க அப்பாவை அவர் நேசிக்கிறாரு. அப்பா இல்லை, ஆனால் அவர் வந்து ஏதோ எங்கே வெளியூர் மாத்திரம் போனால் அந்த மாதிரி பண்ண முடியாது சார், உள்ளூரில் இருக்கும்போது நான் அதை அந்த மாதிரி செய்வேன் அப்படின்னு சொன்னார். யாருக்கு எல்லாம் யோகியாக இருந்து அப்பாவை சூரியன் யோகியாக இருந்து அப்பாவை பார்த்துக்கிறாங்களோ நல்லது. இப்போ இது kadagam சந்திரனுக்கு உண்டானது, அம்மாவை பார்த்துக்கணும். ஒரு சிலர் வந்து அம்மா கிட்ட கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அப்பா கிட்ட கோவப்படுவாங்கன்னா விழுத்துன்னு விட்டுருவார் இல்லையா, அம்மா கிட்ட கோவப்பட்டாக்கா பாவம் போயிட்டு போறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அது வந்து யோகி உங்களுக்கு சந்திரன் யோகியா இருந்தால் அந்த மாதிரி அம்மாவை விட முடியாது. அம்மாவை வந்து கடைசி காலத்தில் நீ வந்து அண்ணன் வீட்டுக்கு போ, தம்பி வீட்டுக்கு போன்னு சொல்கிறவங்களாம் இதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அம்மாவை யாருக்கு யோகியாக இருக்கோ, அது என் ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறது, அம்மாவை மாற்றி மாற்றி பண்ணாதீங்க, உங்களோடய வச்சுக்கோங்க. உங்களுக்கு யோகி சந்திரன் அம்மா இருந்தால் உங்களுக்கு நல்லது, அப்பா இருந்தால் நல்லது, சூரியன் யோகி.
அப்புறம் கிழக்கு திசை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசை தலைவாசல் வைத்து வீடு கட்டி குடிபோவதற்கு உண்டான அமைப்பு நல்லது. ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இது வந்து ஒரு நெருப்பு ராசி, நெருப்புடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இருக்கும். ஸோ இவங்க ஈஸ்ட் ஃபேஸிங் சூரியன் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து உதாரணத்திற்கு சூரியன் இருக்காருன்னா அவங்க அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டி இவங்க சிம்மமனை வச்சு வீடு கட்டிக்கிறது. யோகி இவங்களுக்கு சூரியனாக இருந்தால் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டினால் சிறப்பு மேல் சிறப்பு யோகம். இப்போ வந்து கன்னி ராசி, அழகான ஒரு இடம், நல்ல பூஞ்சோலையாக இருக்கும். எதிர்த்தாப்புல பார்க் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி அமைப்பு. தெற்கு திசை வச்சு வீடு கட்டிக்கிறது நல்லது, சிறப்பு. அப்புறம் துலா ராசி, செட்டியார் ராசின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நிர்வாக திறமை கொண்டதற்கு உண்டான அமைப்பு. காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாம் இடம் சுக்கிரனுடைய வீடு, கன்னி தெய்வம் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரோ அவங்க வீட்டில் ஒரு பெண் தெய்வம் உண்டு. சுக்கிரன் ஆட்சி, லக்ஷ்மி அப்படின்னு பேர்ல இருக்கிறவங்க உங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ கன்னி தெய்வம் உண்டு. அதை சரியாக வழிபாடு பண்ணாலே என்ன மாதிரி ஆள்கிட்டையோ யார்கிட்டையும் அங்கே போக வேண்டியதில்லை. ஏன்னா அந்த கன்னி தெய்வமே உங்களுக்கு உதவி செய்யும். இவங்க மேற்கு வாசல் வச்சு கட்டிக்கணும். உதாரணத்திற்கு இந்த இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்குவோம். துலாத்துல சனி இருந்தால் சனி உச்சம், நூறு வயசு வரைக்கும் இருப்பீங்க. அப்போ மேற்கு வாசல் வச்சு கட்டிக்கோங்க. டபிள்யூன்னா வெஸ்ட் ஃபேஸிங் மேற்கு, துணை எழுத்து போட்டு மானா போட்டால் மேற்கு. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு வந்து விருச்சிக ராசி. இந்த நண்டு பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரக்கடையில் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது டிஷர்ட்டு ஷர்ட்டு பேண்ட்டு அது சமீபமாக பேராயிருச்சு பாருங்க. ஒரு ஷர்ட்டு பேண்ட்டு விற்கிற கடைக்கு உண்டானதில் வந்து பிராண்டு வந்து உங்களுக்கு வந்து நண்டு பிராண்டு கைலிகள் அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பாருங்கள் குரக்கடைல். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நட்சத்திர குறியீடு இருக்கும். அதை வீட்டிலேயே நீங்கள் பயன்படுத்தினால் சிறப்பு. தங்கமயில் ஜுவல்லர்ஸ் மயில் இருக்கும் பாருங்க. அதே மாதிரி ஃபெவிக்கல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்கும். ஸோ அதே மாதிரி பீமா ஜுவல்லர்ஸ் பெரிய கற்கள் முன்னாடி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சின்னங்கள் பயன்படுத்துகிறாங்க. அது அவங்க உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டானது. ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது ஒன்பதாவது நட்சத்திரம் பயன்படுத்தும் போது உயரும். அது மாதிரி உங்களுக்கு உண்டான எது தேர்வு அப்படின்றத பார்த்துக்கிறது நல்லது. விருச்சிக ராசிக்கு வடக்கு திசை யோகம். வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சேனலோ வாய்க்காலோ நீர்நிலைகள் இருக்கும். எதுவும் இல்லைன்னாக்கா ஒரு குளம் இருக்கும், மினிமம் வாட்டர் டேங்க் இருக்கும். இல்லை சார் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், அப்போ அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வாங்கும்போது வடக்கு வாங்கிக்கோங்க. குபேரத்திக்கு அது பொருளாதாரத்தை வளர்க்கும் திசை. ஸோ இது வந்து சிவபெருமானுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னாக்கா சிவபெருமானுடைய ரெண்டு நண்பர்கள் சுந்தரரையும் குபேரனையும் வச்சிருக்கிறார். குபேரனுக்கு உண்டான திசை வடக்கு.
இப்போ வந்து தனுசு ராசிக்கு கிழக்கு திசை யோகம். கோவில் பக்கத்தில் இருப்பதற்கு ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ பக்தி, நியாயம் சம்பந்தப்பட்டவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்களுக்கும் அரசு வேலைக்கும் பொருந்தாது, பாவம் நியாயமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நான் பிழையா சொல்லலை, சரியாக இருக்கணுங்கிறவங்களுக்கு இந்த வேலையில விட இவங்க தொழில் செஞ்சிடலாம், ரொம்ப நல்லா இருப்பாங்க. நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது, சாமி கும்பிட்றது இவங்களுக்கு கிழக்கு திசை யோகம். அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏன்னாக்கா கடகத்திற்கு நேர் எதிர்புறம் சந்திரனுக்கு உண்டானது. ஏழரை அஷ்டமத்து கண்டசனி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கு வந்து தெற்கு திசை யோகம். செவ்வாய் உச்சம் பெறுகின்ற வீடு தெற்கு திசை இவங்களுக்கு நல்லது. அடுத்தது கும்பராசி கோபுர வீடு. இது வந்து கோவில் வீடு simmam, இது கோபுர வீடு. கோபுரம் தெரியும், மலை தெரியும். இது கோதண்ட வீடு, இது கோபுர வீடு, மேற்கு வாசல். அப்போ உயரமா மேற்க வச்சு வீடு கட்டிக்கிறது, நல்ல உயரமா வச்சு கட்டிக்கலாம். அப்புறம் லாஸ்ட் ஒன் வடக்கு வாசல், மீன ராசி, நீர் ராசி. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து சரமிஸ்திரம் உபய ராசின்னு சொல்கிறது பிறந்த ஊர்லேருந்து வேறொரு ஊரில் வந்து வசிப்பாங்க. நீர்நிலைகள் இருக்கும், வெளிநாட்டில் இருப்பாங்க. வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் வந்து இதற்குண்டான தகவல்கள் முழுவதுமாக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பார்த்துருக்குறோம். உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு எந்த திசை, ஐ மீன் அந்த கிரகம் எது வளர்த்துருக்கோ அதையும் அமைப்பில் கணக்கில் கொண்டு செயல்படலாம். ஸோ இது மாத்திரம் ஜென்ரல் விதி. இது வந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் உங்களுக்கு, எழுபது சதவீதமே உங்களுக்கு பொருந்தும்னு எடுத்துக்கலாம். இன்னும் நுணுக்கமாக தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுத்துள்ளதோ அதன் அடிப்படையிலையும் நீங்கள் வந்து வாசல் வைத்து செயல்படலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. இது முழுவதுமாக நன்றாக டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்களுக்கு ஆன்லைனில் எங்களுக்கு vastu Class நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வரைபடம் பெற்றுக்கொள்ளலாம். சிவாய நம.